அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருக்கும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் கடந்த 2003ஆம் ஆண்டு புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைக்கு வந்தது. இந்த திட்டம் அரசு ஊழியர்களின் பங்களிப்புடன் நிர்வகிக்கப்படும் ஒரு திட்டம் ஆகும். இது பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றாக கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த திட்டத்தில் பெரிய நன்மைகள் இல்லை என அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். பல்வேறு கட்ட போராட்டங்களையும் அவர்கள் முன்னெடுத்து வருகின்றனர். எதிர்க்கட்சிகளும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கைகளை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் ஜூலை 18ஆம் தேதி பழைய ஓய்வூதிய திட்டம் உள்பட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி டிட்டோ கேட்ச் கூட்டமைப்பினர் தமிழகம் முழுவதும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் அடுத்த கட்ட போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பழைய ஓய்வூதியம் குறித்து அமைச்சர் ஐ. பெரியசாமி பேசியுள்ளார். இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், 4 வருடங்களில் கிடைக்காத சலுகைகளை மக்களுக்கு வீடு தேடி சென்று கிடைக்கச் செய்யும் பணியை முதல்வர் தற்போது மேற்கொண்டு வருகிறார். அதே போல புறம்போக்கில் குடியிருக்கிறேன் பட்டா வேண்டுமென்றால் உடனே கொடுத்து வருகிறோம். வீடுகளையும் கட்டி தந்து வருகிறோம். பள்ளி ஆசிரியர்கள் இரண்டாவது நாள் வேலை நிறுத்தம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஏற்கனவே சட்டமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். அவர்களது ஓய்வூதியம் குறித்து கமிட்டி அமைத்து பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் நல்ல முடிவு வரும் என அமைச்சர் ஐ. பெரியசாமி கூறினார். ஏற்கனவே அமைச்சர் ஐ. பெரியசாமி பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து பேசியிருந்த நிலையில் தற்போது மீண்டும் நம்பிக்கை அளித்துள்ளார். நன்றி, வணக்கம்.